ஜவஹர்லால் நேரு இருந்த காலத்துல அப்பொழுது இருந்த எதிர்கட்சி ஆட்கள் எல்லாம் வந்து ஐயா கல்கத்தாவில் ஒரு அம்மா இருக்கிறாங்க மதர் தெரசா அவங்க பேரு அவங்க பயங்கரமான மத மாற்றம் செய்கிறார்கள் அவர்களை போய் நீங்க தடுக்கணும் பாராளுமன்ற ஒரு குழுவை ஏற்படுத்தி அவர்களை விசாரித்து அவருடைய காரியங்களை பார்த்து அவருடைய காரியங்களை தடுத்து நிறுத்தணும் அவர்கள் மத மாற்றம் செய்கிறார்கள் என்று சொன்னார்களாம் நடந்த சொன்னாரா சரி வாங்க நானே வருகிறேன் நம்ம போய் என்ன நடக்குது என்று பார்ப்போம் அந்த அம்மாவுடைய அலுவலகத்தில் விசாரிக்கும் பொழுது பின்னால் இருக்கிற நோயாளிகள் பிரிவில் அவர்கள் இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு உள்ள போய் மதர் தெரசேசாவுடைய அந்த ஸ்தலத்தில் அவர்களை பார்க்க போகும்போது அவர் குஷ்டரோகிகள் மத்தியில் அமர்ந்து கொண்டு அவர்களுக்கு மருந்து போட்டு அவருடைய காயங்களை கட்டி கொண்டிருந்தார்களா வந்த நேரு பார்த்து கேட்டாராம் இதுவா மதமாற்றம் வந்து செய்வீங்கன்னு சொன்னா நாளைக்கே இந்த அம்மா நாடு கடத்திடுறேன் அப்படின்னா பேச முடியாதபடி திரும்பி வந்துட்டாங்களாம் கிறிஸ்துவர்கள் என்பவர் நற்கிரியைகளை செய்கிறவர்கள் ஒரு ஆமீன் கூட காணும் நம்ம எத்தனை பேருக்கு உதவி செய்யறோம் எத்தனை பேருக்கு நற்கிரியர்களை செய்கிறோளாய் இருக்கிறோம் கத்தனுடைய பிள்ளையா இருக்கிற நம்மை இந்த உலகம் நற்கிரியை செய்கிறோளாய் பார்க்கிறது உலகத்திற்கு வெளிச்சங்களாய் கத்த நம்மை வைத்திருக்கிறார் ஆமேன்